Maharashtra மாநிலம் Beed மாவட்டத்தில் 843 பெண் தொழிலாளர்கள் கர்ப்பப்பையை அகற்றிய சம்பவம் இந்தியா முழுவதுமே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக மோடி பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் நாட்டில் வறுமைன்றது மிக மோசமான அளவில் இருக்கு. அதானி, அம்பானி உள்ளிட்ட அவர்களோட நண்பர்கள் நலனுக்காக மோடி பணியாற்றி வருவதால் பணக்காரங்க மேலும் பணக்காரங்களாகவே, ஏழைகள் மேலும் ஏழைகளாகவே இருந்துட்டு வராங்க அப்படின்னு அரசியல் வட்டாரங்களில் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில பாஜக கூட்டணி ஆளும் Maharashtra மாநிலத்தில் ஊதிய இழப்பை தவிர்க்கணும் அப்படின்னு 843 பெண் தொழிலாளர்கள் கர்ப்பப்பையை அகற்றியிருக்காங்க. இந்த சம்பவம் தான் இந்தியா முழுவதுமே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. Maharashtra மாநிலம் Beed மாவட்டத்தில் கரும்பு விவசாயம் மிக முக்கியமாக பார்க்கப்படுது. தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் கரும்பு விவசாயம் எப்படி பார்க்கப்படுதோ மிக முக்கியமாக, அதே மாதிரி தான் Maharashtra மாநிலம் Beed மாவட்டத்திலையும் கரும்பு விவசாயம் அப்படிங்கிறது மிக முக்கியமாக பார்க்கப்படுது. ஒரு வருஷத்துல மட்டும் 78,000 பெண்கள் உட்பட 1.75 லட்சம் தொழிலாளர்கள் கரும்பு அறுவடை செய்ய அந்த மாவட்டத்துக்கு போறாங்க. ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி நேரத்தில் Maharashtra வோட பல மாவட்டங்கள்லேருந்து தொழிலாளர்கள் Beed மாவட்டத்துக்கு கரும்பு விவசாயம் செய்ய வர்றாங்க. அங்கே வந்து 6 மாதம் வேலை செஞ்சுட்டு மீதி 6 மாதம் தான் அவங்கவுங்க ஊருக்கு திரும்பி போகிறாங்க. இந்த நிலையில தான் Beed மாவட்டத்தில் 30லிருந்து 35 வயது உள்ள 843 பெண்கள் கரும்பு அறுவடை வேலைக்கு போகிறதுக்கும் ஊதிய இழப்பை தவிர்க்கணும் அப்படின்னு அவங்களோட கர்ப்பப்பையை அகற்றி இருக்கிறாங்க. இது தொடர்பாக அந்த மாநிலத்தோட சுகாதாரத்துறை ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் கரும்பு அறுவடை வேலைக்கு முன்பும் பின்பும் பெண்கள் சுகாதாரத்துறையினரால் முழுமையாக உடல் பரிசோதனை செய்யப்படுகிறது. இதன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட அறிக்கையில தான் 843 பெண் தொழிலாளர்களுக்கு கர்ப்பப்பை அகற்றப்பட்டுள்ளது என விவரங்கள் வெளியாயிருக்கு. எதுக்காக கர்ப்பப்பையை எடுத்தீங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க சில விஷயங்களை முன் வச்சாங்க. என்ன அப்படின்னா, இந்த 6 மாத காலங்கள் தான் நாங்கள் கரும்பு விவசாயம் அப்படிங்கிறது பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படுது. அதாவது பிரசவம், அதே மாதிரி மாதவிடாய், இந்த மாதிரி வரும்போது வேலைக்கு போக முடியாம சூழல் ஏற்படுது. அதனால எங்களுக்கு சம்பளம் குறையும், ஊதியம் குறையும் அப்படின்றனாலேயே இந்த முடிவை எடுத்ததா அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம 1523 கர்ப்பிணி பெண்கள் சம்பளம் பறி போயிருன்ற அச்சத்தாலேயே கடுமையான சூழல்ல கூட கரும்பு வயல்களில் இறங்கி வேலை செஞ்சிருக்கிறாங்க. இந்த பெண்கள் அனைவருமே தாய் மற்றும் குழந்தை பராமரிப்பு போர்டில் பதிவு செஞ்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. கரும்பு அறுவடை வேலைக்கு போற பெண்கள் பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு இருக்கிறாங்க. 3415 பெண்கள் B12 மற்றும் போலி அமில குறைபாட்டால் இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மேலும் பலர் தலசீமியா, மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அறுவை சிகிச்சை அல்லது பிற நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். சுகாதார குழுக்கள் 1132 கிராமங்களில் பணியாற்றி கரும்பு அறுவடைக்கு சென்ற 46,231 பெண்களை பரிசோதித்து அவர்களின் சுகாதாரத்துறை அட்டைகளும் தயாரிக்கப்பட்டிருக்கிறாங்க. 15,624 அரசு மருத்துவர்களின் அனுமதியுடன் 279 அறுவை சிகிச்சை தனியார் மருத்துவமனைகளில் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது அரசு மருத்துவமனைகளில் செய்யவே இல்லை, எல்லாமே தனியார் மருத்துவமனைகளில், குறிப்பாக அரசு மருத்துவர்களின் அனுமதியோடு தனியார் மருத்துவமனைகளில் செய்யப்பட்டிருக்குது. இது குறித்து பல்வேறு சர்ச்சைகளும் விமர்சனங்களும் பாஜக மீது தொடர்ச்சியாக வைக்கப்பட்டுட்டே வருது. குறிப்பாக பாஜக ஆள்ற மாநிலங்களிலும் பாஜக கூட்டணி ஆளும் மாநிலங்களில் தான் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துட்டு வருது அப்படின்னு பாஜக மீது பல அரசியல் விமர்சகர்களும் கட்சி தலைவர்களும் அரசியல் வட்டாரங்களிலும் குற்றச்சாட்டு எழுந்துட்டே வருது.